ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நல்லா சத்தான சுவையான உளுந்து துவையல் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் உளுந்து துவையல் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த உளுந்து துவையல் ஒரு கரண்டி அளவுக்கு போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்களே அடிக்கடி செய்வீங்க. இப்போ இந்த உளுந்து துவையல் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாயை போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் செய்கிற அளவு வந்து நாலு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுப்பட்டதும் இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணு டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ இந்த மல்லியும் சீரகத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வறுப்பட்டாலே போதும். ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்துலேயே நம்ம இந்த துவையல் செஞ்சிடலாங்க. இது வந்து சாதத்துக்கு மட்டும் கிடையாது, தோசைக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ மல்லியும் சீரகமும் நல்லா வறுப்பட்டதும் இதில் கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலான அளவுக்கு இன்றைக்கி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். தோல் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். தோல் உளுத்தம்பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை உளுந்தே எடுத்துக்கலாம், உருண்டை உளுத்தம்பருப்பே கூட எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து நம்ம அதிகமாக சேர்க்க சேர்க்க நம்மளுடைய இடுப்பு எலும்புக்கெலாம் ரொம்பவே வலுவாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றி இதை லேசாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததும் இப்போ இதில் தண்ணியில் ஊற வச்சுருக்க ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து இதில் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் லேசான கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் சுவைக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்க போகிறோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சம் தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா திக்காக துவையலை வந்து அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த துவையலுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ்வில் ஏற்கனவே வாணலியில் இருக்க அந்த எண்ணெயோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டை வந்து தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் பூண்டு கொஞ்சம் லேசாக வந்து வறுப்படட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த துவையலை வந்து இதில் போட்டுடலாம். அவ்வளோ மணமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சத்தான ஒரு துவையலும் கூட. நீங்களே ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம புளி, வெல்லம் எல்லாமே சேர்த்துருக்கோன்றனால குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த துவையலும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க.
இந்த எண்ணெயெல்லாம் இந்த துவையலோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சாதாரணமாகவே நம்ம துவையல் அப்படின்னா தேங்காய்லாம் சேர்ப்போங்க. இந்த தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்காம அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை கொஞ்சமாக பச்சை வெங்காயத்தை போட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. இது நம்ம வந்து பச்சை வெங்காயத்தை அப்படியே பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு நல்லா சூப்பரான டேஸ்டியான உளுந்து துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வெளியிலேயே ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு நாலு நாள் வரைக்குமே கெடாது. நல்லா சூடாக சாதம் வச்சு இந்த துவையலை கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். நம்ம எப்பயுமே வந்து கருப்பு உளுந்தில் புட்டு, கஞ்சி இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிடுவோம், அல்லது தோசை இந்த மாதிரி சாப்பிடுவோம். ஒரு தடவை இந்த மாதிரி துவையல் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.